கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு நான் வாழ்த்துகிறேன். கர்த்தர் இந்த நாளில் நீங்கள் செய்கிற சகல காரியங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் தாமே உங்களுடைய சகல பிரயாசங்களையும் ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறவர். ஆண்டவருடைய வேத வசனங்களை நம்ம வாசித்து தியானிக்கும் போது முதலாம் சங்கீதத்தில் மூன்றாவது வசனத்தை பார்த்தோமானால், அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போலிருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். பாருங்க, இந்த வசனத்தினுடைய முடிவிலே அவன் செய்வது எல்லாம் வாய்க்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. இப்போ நம்ம செய்கிற காரியங்கள் எல்லாம் வாய்த்தது அப்படின்னா எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். நம்ம செய்கிற அத்தனை காரியங்களிலும் தேவனுடைய ஆசீர்வாதம் இருக்கிற போது அது பெருகி கொண்டே இருக்கும், அது வளர்ந்து கொண்டே இருக்கும், அது மேன்மை அடைந்து கொண்டே இருக்கும். அப்போது இன்றைக்கு நம்ம இந்த காரியத்தை ஆராய்ந்து பார்த்தோமானால், இன்றைக்கு நீங்கள் செய்கிற காரியங்கள், நான் செய்கிற காரியங்கள் எல்லாமே வாய்க்க வேண்டுமானால் இந்த முதலாவது சங்கீதத்தில் கர்த்தர் சொல்லுகிற அற்புதமான ஆலோசனை, அதைத்தான் முந்தின இரண்டு வசனங்களிலே நம்ம பார்க்கிறோம். துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். இப்போ ஆண்டவர் சொன்ன அற்புதமான ஆலோசனைகள், இந்த ஆலோசனைகளுக்கு நாம் செவி கொடுக்கும்போது நாம் செய்கிற எல்லாவற்றையுமே கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார். முப்பத்தி இரண்டாம் சங்கீதத்தில் எட்டாவது வசனத்தை பார்த்தோன்னா, நான் உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன், நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இப்போ கர்த்தருக்கும் நமக்கும் இடையில இருக்கிற இந்த உறவு பாருங்க, நமக்கு ஆலோசனை சொல்லி நம்ம நடக்க வேண்டிய வழி இதுதான் என்று அதை காண்பித்து அற்புதமாய் நம்மை நடத்துகிறார். இன்றைக்கு சில நேரங்களில் சில வழிப்போக்கர்கள் சந்திக்கிற போது அவர்களுக்கு தெரியாத ஒரு இடத்திற்கு, அவர்களுக்கு தெரியாத ஒரு வழியை பற்றி கேட்பார்கள். இந்த ஊருக்கு எந்த வழியாய் நான் போக வேண்டும்? இப்படி அவர்கள் கேட்கிற போது வழி தெரிந்தவர்கள் அவர்களுக்கு சரியான வழியை காண்பிப்பார்கள். இதுதான் வழி, இந்த வழியாய் நீங்கள் கடந்து போங்கள் என்று அவர்களுக்கு அந்த வழியை போதிக்கிறது போல கர்த்தர் அவர் நம்மோடு கூட இடைப்பட்டு நாம் அறியாத வழியை பற்றி நம்மோடு கூட அவர் பேசி, ஒருவேளை இந்த நாளில் இதுவரைக்கும் நீங்கள் அறிந்த வழியிலே நீங்கள் நடந்து போயிருந்திருக்கலாம். சில காரியங்கள் உங்களுக்கு வாய்த்திருக்கலாம், சில காரியங்கள் உங்களுக்கு வாய்க்காமல் போயிருந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் அவர் நமக்கென்று ஏற்படுத்தி வைத்திருக்கிற அந்த வழியிலே நம்மை நடத்தும்படிக்கு நம் மீது தம்முடைய கண்களை வைத்து அற்புதமாய் நம்மை வழிநடத்துகிறார். இப்போ தேவனுடைய ஆலோசனைக்கு நாம் செவி கொடுக்க வேண்டும். ஆண்டவருடைய வசனம், இந்த ஜீவ வார்த்தை, இதை வாசிக்க வேண்டும், இதை தியானிக்க வேண்டும். இப்படி நம்ம செய்து கொண்டே இருந்தோம்னா கர்த்தர் தம்முடைய வசனத்தின்படியே அற்புதமாய் ஆசீர்வதித்து நீர் கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்திற்கு ஏற்ற அந்தந்த காலத்திற்கு ஏற்ற கனிகளை கொடுக்கக்கூடிய மரத்தை போல கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். ஆகவே ஆண்டுடைய சமூகத்தில் உங்களை அர்ப்பணித்து ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே, உம்முடைய வசனத்தை நான் வாசிக்கிறேன், தியானிக்கிறேன். என் வாழ்க்கை நீர் கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்திருக்கிற நல்ல மரத்தை போல ஆசீர்வதிக்கப்படட்டும் என்று ஜெபிப்போமா? சர்வ வல்லமை நிறைந்த அன்பின் கர்த்தாவே, உம்முடைய வசனம் உறுதியானது, நிலையானது. ஆண்டவரே, உம்முடைய வசனத்தின்படி எங்களை ஆசீர்வதிக்கிற கர்த்தராய் நீர் இருக்கிறீரப்பா. வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் என் வார்த்தைகள் ஒளிந்து போகாது என்று சொன்ன சர்வ வல்லமை நிறைந்த எங்கள் கர்த்தாவே, எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே, உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். இந்த நாள் எங்கள் காரியங்களை நீர் ஆசீர்வதித்து வாய்க்க பண்ணித்தாரும். உம்முடைய நாமத்தின் மகிமையின்படி நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட உம்முடைய பரிசுத்த சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.